அவன் தான் மனிதன் திரைப்படத்தில் கவியரசு kannadasan எழுதிய பாடலின் வரிகள் இவை. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்குமென்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்குமென்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. தந்தை தவறு செய்தார் தாயும் இடம் கொடுத்தாள். தந்தை தவறு செய்தார் தாயும் இடம் கொடுத்தாள். வந்து பிறந்து விட்டோம் வெறும் பந்தம் வளர்த்து விட்டோம். வந்து பிறந்து விட்டோம் வெறும் பந்தம் வளர்த்து விட்டோம். மனது துடிக்கிறது மயக்கம் வருகின்றது, அழுது லாபம் என்ன அவன் ஆட்சி நடக்கின்றது. மனது துடிக்கின்றது மயக்கம் வருகின்றது, அழுது லாபம் என்ன அவன் ஆட்சி நடக்கின்றது. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்குமென்று. காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்துவிடும். காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்துவிடும். கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்துவிடும். கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்துவிடும். காலில் விலங்கும் இட்டோம் கடமை என அழைத்தோம். நாலு விலங்குகளில் தினம் நாட்டியம் ஆடுகின்றோம். காலில் விலங்கும் இட்டோம் கடமை என அழைத்தோம். நாலு விலங்குகளில் தினம் நாட்டியம் ஆடுகின்றோம். மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்குமென்று. விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தால் மதியும் மயங்குதடா சிறு மனமும் கலங்குதடா. விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தால் மதியும் மயங்குதடா சிறு மனமும் கலங்குதடா. கொடுக்க எதுவும் இல்லை என் குழப்பம் முடிந்ததடா, கணக்கை முடித்துவிட்டேன் ஒரு கவலை முடிந்ததடா. கொடுக்க எதுவும் இல்லை என் குழப்பம் முடிந்ததடா, கணக்கை முடித்து விட்டேன் ஒரு கவலை முடிந்ததடா. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்குமென்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. பாடலை முடிக்கின்றார் கவியரசு kannadasan.